நம்ம எதை பார்க்குறோன்னா, நம்ம கொட்டி கிழங்குன்ற ஒரு கிழங்க தான் பார்க்குறோம். நிறையா வயலில் திரிஞ்சு இப்போ இந்த கிழங்க வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஃபைனலாக இந்த கிழங்க வந்து நம்ம பிடுங்குனா அதோட கிழங்கு வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், ரொம்பலாம் இருக்காது. அதோட அளவு ரொம்ப சின்னதாக இருக்கும். அதனால தான் இதுக்கு கொட்டி கிழங்குன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த வயலில் வந்து நிறையா கிழங்குகள் இருக்குது. இந்த வயலில் தான், வேறு எந்த வயல்லையும் இல்லை. இது தண்ணீர் இருக்கிற பகுதியில் மட்டும்தான் இருக்கும், மற்ற பகுதியெலாம் இருக்காது. தண்ணியில் மட்டும்தான் உயிர் வாழக்கூடியது. இது சீசனுக்கு மட்டும்தான் நம்ம அறுவடை பண்ணணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. தண்ணி இருக்கிற பக்கத்தில் எங்கே வேணால் முளைஞ்சு கிடக்கும். வயலில் அதிகமாகவே முளைஞ்சு கிடக்கும். இந்த இடத்துல எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்களேன். சின்னதாக மரம், இது ஒரு ஃபேமிலி மாரி அழகாக இருக்குது. இந்த இடமே சூப்பராக இருக்குது. நம்ம கேமராவில் பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. அதை அழகாக நம்ம அறுவடை செஞ்சு நம்ம வீட்டில் போய்ட்டு எப்படி சமைக்கலான்றத என்னோடய சேனலில் இருக்குது. நீங்கள் நிறைய என்னோடய சேனலை பார்த்துருப்பீங்க. பீமாஸ்ரீ அதை போட்டு பார்த்தாலே வரும் என்ன பண்ண போகிறேன்ட்டு. அடுத்து.